Hello,
Hi hi, good morning bro.
good morning. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ண போகிறேன்.
ஆ,
இன்னைக்கு வந்து பலாக்காய் போட்டு ஒரு பிரியாணி. ஸோ நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, பலா முசு கிடச்சிது.
பலாக்காய்.
அந்த பலா முசு பலா முசுன்னு சொல்ல முடியாது, ஒரு பாதி பலாக்காய் சக்கை அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ
அதை வந்து அழகாக கட் பண்ணி வேக வச்சு வச்சுருக்கேன் ரெண்டு விசிலுக்கு, உப்பு மஞ்சள் பொடி போட்டு. உங்கள் மைண்ட் எங்கே போகுதுன்னு தெரியும், அந்த தூக்கி முதல்ல மாற்றி கலைங்க. ஆ சரி
ஆமாம், டக்குன்னு பார்க்க எனக்கு அது வந்து நான்வெஜ் மாதிரி தான் தெரியுது.
சரி, உங்களுக்கு நான்வெஜ்ஜாக தோணட்டும், ஆனால் இது பியூர் வெஜ்ஜு சரியா? இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி.
இது என்னோட உரலும், இது என்னோட உலக்கை. இந்த உரல் உலக்கையை பயன்படுத்தி எல்லாரும் வெங்காயத்தை வந்து வதக்கி செய்வாங்களா, நான் வெங்காயத்தை இடித்து செய்ய போகிறேன் இந்த மெத்தடில்.
ஆமாம். ஓ,
ஸோ வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு இடி இடிச்சுக்கலாம். ஏன்னா இடித்து செஞ்சோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால ரொம்ப இடிக்க போகிறதில்ல, சும்மா லேசாக ஒரு தட்டு தட்டினோன்னா அந்த வெங்காயத்தோட வாசனை கம்ப்ளீட்
ம். சாறு சாறு இறங்கும்.
சாறு இறங்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த பதம் கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே ரொம்ப இடிக்க வேணாம், ரொம்ப மாவாகக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். ஸோ நம்ம திருப்பி இதில் எடுத்து வச்சுருவோம்.
ம் ம்.
நம்ம இந்த மாதிரி பதத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்து இதிலே நம்ம தக்காளி அரைச்சிடலாம்.
சரி.
எல்லாமே இப்படி இடித்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது அதே மாதிரி இது மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இதே மாதிரி இடித்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஓடி.
தயிர் பச்சடி கொஞ்சம் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். தயிர் பச்சடிக்கு மட்டும்.
ம்.
தயிர் பச்சடிக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன், அதோடு அந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிறேன்.
சரி சரி.
தயிர் பச்சடி உப்பு மட்டும் போட்டுட்டு தயிர் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். அது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம இதையும் நம்ம நல்லா அப்படியே இடிச்சுக்கிட்டோம். அப்போ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
ம், சரி. நானும் எங்கள் வீட்டிலலாம் குட்டியாக உரல் வச்சுருப்பாங்க. இது இவ்வளோ பெருசாக இருக்குது, எங்கேருந்து வாங்குது?
இது நான் வந்து கோயம்புத்தூர் போயிருந்த போது வாங்கினேன்.
சரி.
அந்த அக்காவோட பேர் வந்து அங்காளீஸ்வரி, அங்கா அங்காளீஸ்வரின்னு பேர். ஆமாம், அவங்க அந்த அக்கா வந்து தான் வந்து இது இதை வாங்கினேன், அவங்கக்கிட்ட வாங்கினேன்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி நீங்கள் இடித்து செஞ்சீங்கன்னா வதக்குற டைமும் சீக்கிரம் முடிஞ்சிடும், அதோட எல்லா ஃப்ளேவர்ஸும் உள்ளே இன்டியூஸ் ஆகிருக்கும்.
ஓ,
அதனால தான் இந்த மாதிரி இடித்து செய்யறது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி முன்னாடி செஞ்சு பார்த்தேன். நான் ட்ரெயினில் போகும்போது ஒரு அக்கா எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க இந்த ரெசிபி. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் உரலோ இல்லை மிக்சி ஜார்லேயோ ஒரு திருப்பி திருப்பிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த மிக்சி ஜாரோட உரலை வச்சு செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்களாம். அதனால அந்த அக்காவுக்கு மிகவும் நன்றி. அந்த அக்காவோட பேர் இங்கே ஃபாத்திமா
பாத்திமா. ம் ம்.
பாயக்கா.
ஹாய் அக்கா.
ஆமாம், அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க இந்த மாதிரி வந்து குஸ்காக்கே இந்த மாதிரி செய்வாங்களாம்.
ம்.
பட் நான் இன்றைக்கி வந்து வெஜ்ஜில் செய்கிறேன். சரியா?
சரி சரி.
ஓகே. ஸோ தக்காளி பழம் வந்து சூப்பராக இடிச்சாச்சு. இந்த அளவுக்கு இடிச்சா போதும், ரொம்ப மையாகவும் அரைச்சிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த அக்கா எனக்கு சொல்லி கொடுத்த சீக்ரெட் டிப் என்னென்னா, இந்த மாதிரி பலாக்கா வேக வச்சுக்கும் போது ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அதையுமே இந்த உரல்ல போட்டு இடிச்சுக்கணுமா. இடிச்சிட்டு நம்ம வெங்காயம் வதக்கவும் சேர்த்து வதக்கணும். ஸோ அதனால் இப்போ நான் இதை சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு ரெண்டு பேட்சாக சேர்த்துக்கிறேன். ஆனால் இது நல்ல பெரிய உரல் தான், கரெக்டாக தான் இருக்கும்.
ம்.
அப்படியே ஆ இந்த பதம் போதும். எல்லாம் ஒன்று பாதியே இடிஞ்சிருச்சு. இந்த பதம் போதும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு இதை போடுறேன். இதை இடித்து போட்டுட்டு இதை வதக்கிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. ஓகே ஓகே நம்ம அடுப்பு பற்ற வச்சுருவோம். அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். அதனால் அதுக்கு முன்னாடி இந்த அரிசியை வந்து நம்ம கழுவி ஊற போட்டுடலாம். அரிசி கழுவி ஊற போட்டுட்டு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கழுவிட்டு இதை நம்ம ஊற போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ரெ டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுக்கலாம். நம்ம இது ஊறிட்டே இருக்கட்டும். இந்த ஊற டைம் ஃப்ரேம் கேப் தான் மொத்த டைம் நம்ம ஊற வைக்கிற டைமு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ரெசிபிஸ்குள்ளே போயிடலாம். பற்ற வச்சிட்டோம். ஒரு இது வைக்கிறேன், குக்கர் வைக்கிறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். டேபிள் ஸ்பூனில் டீஸ்பூன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே நார்மல் ரைஸ் பிரான் ஆயில் வச்சுருக்கேன். அது வந்து ஒன் டூ த்ரீ ஓகே, அது ஒரு நாலு அஞ்சு ஒரு அஞ்சு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ மொத்தமாக ten teaspoons of oil, table ஸ்பூனில் teaspoons. Okay சரி, அது ஆஃப் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சி வரட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு அளவுக்கு காயணும், ரொம்ப புகையக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு பீஸ் சின்ன பீஸ் கிராம்பு, அப்புறம் பட்டை. ஸோ எல்லாம் சேர்த்துக்கிறேன் நான். இதை சேர்த்த உடனே இதை பொரியற வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். கையோட இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை இடித்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அவன் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் இடிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதை நம்ம இப்போ சேர்த்துட்டுலாம். சரியா? இப்போ நம்ம சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடுவோம். நம்ம முதல்ல வெங்காயம் சேர்த்து வதக்குவோம். அப்படி பண்ண மாட்டேன். இந்த இந்த அக்கா சொல்லி கொடுத்தது. நீங்கள் முதல்ல எண்ணெயில் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கிட்டு அப்புறமா போட்டிங்கன்னா அந்த வெங்காயம் போய் அடியில் இஞ்சி பூண்டு போட்டால் ஒட்டிக்கும்.
ம்.
அந்த ஒட்டிக்கிற நேச்சர் இருக்குமா இதுக்கு.
சரி.
அதனால அக்கா அது மாதிரி பண்ண வேணாம்னு சொன்னாங்க இந்த ஃபாத்திமா மேடம்.
ஆ.
அதனால அந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கிறேன். Thank you for the tip. So இப்போ இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் வாசனை எல்லாம் சூப்பராக போயிடுது, பச்சை வாசனை போயிடுது. இப்போ நான் வந்து இந்த சதைச்சி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா வெங்காயம், நான் அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் சதைச்சி வச்சா அது ஒரு டேஸ்ட்டு. ஏன்னா டக்குன்னு வதங்கிடும், ரொம்ப நேரம் ஆகாது. வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வதங்கிறதுக்கும் செதைச்சி போட்டு வதங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஸோ நம்ம அதையும் போட்டு ஒரு வறு வறுத்துக்க போகிறோம். இதாவது இந்த இந்த பிரியாணிக்கு வந்து இது ரொம்ப பயங்கரமாக செவக்கணும் அப்படின்ற தேவையெல்லாம் இல்லை. கொஞ்சம் நல்லா ரோஸ் பதத்துக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு அடுத்த பதம் நான் சொல்கிறேன் என்ன பதம்னு, அந்த பதத்துக்கு இருந்தாலே போதுமான அளவு தான். அஜய் ஏதோ கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்கள்.
ஆ. நானா இது இதெல்லாம் ஓகே. இந்த எண்ணெய் ஊத்தும் போது டேபிள் ஸ்பூன், டீ ஸ்பூன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ம் ஆமாம், இங்கே வாங்க.
அஸ் அ பேச்சுலரா எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய கேள்வி. எதுடா டேபிள் ஸ்பூன், எதுடா டீ ஸ்பூன், எங்களுக்கு ஒண்ணுமே தேவையில்ல, தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
சரி ஓகே, இங்கே சொல்கிறேன் உங்களுக்கு. டேபிள் ஸ்பூனும் டீ ஸ்பூனும் பெரிய கம்ப சுத்துற கதையெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ஆஸ் அ பேச்சுலராக பிகினிங்காக இருக்கீங்க அப்படின்னா மெஷரிங் கப்ஸு மெஷரிங் ஸ்பூன்ஸ்னு கிடைக்கும். அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேயே இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது, என்னமோ எல்லா இதுலேயுமே இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒன் டேபிள் ஸ்பூன், இது வந்து ஒன் டீஸ்பூன்.
ஓ!
அதிலே வந்து half teaspoon, one fourth டீஸ்பூனும் இருக்குது. இந்த ரெண்டு ஐட்டம் சரியா?
சரி. ஓ!
உங்களுக்கு இதுவும் இருக்குது, அந்த ஆப்ஷனும் இருக்குதுன்னு சொல்ல வரேன்.
ம், குட்டி குட்டியா போகுது போக போக.
ஆமாம், போக போக இல்லை. இது இது வந்து ஒன் டேபிள் ஸ்பூன், இது அரை டீஸ்பூன், இது ஒன் ஃபோர்த்து டீஸ்பூன், இது அரை டீஸ்பூன்.
ம்.
இது மாதிரி மெஷரிங் கப்ஸ் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
எனக்கு அதெல்லாம் கிடையாது, என்கிட்ட ஸ்பூன் தான் இருக்குது. இங்க பாருங்க, என்கிட்ட இந்த மாதிரி
ம்.
நார்மல் ஸ்பூன் தான் இருக்குது. அப்படின்னா இதை வந்து இதில் வந்து ஒரு ஃபுல் ஹீப்புடு, ஹீப்புடுனா மேலே வரைக்கும் வரும், கும்பாச்சியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி. ஆ.
ஃபுல்லாக வந்ததுன்னா அது ஒன் டேபிள் ஸ்பூன்.
சரி.
இதை நீங்கள் பாதி எடுத்துட்டீங்கன்னா ஒன் டீஸ்பூன், அதுக்கு பாதி எடுத்தீங்கன்னா அரை டீஸ்பூன், ஒரு சிட்டிக்கு.
ஓகே.
அதெல்லாம் நீங்கள் வந்து சமைக்க சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது அளவு தெரிஞ்சிடும்.
ம்.
நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் தான் முதல்ல கற்றுக்க ஆரம்பித்தேன்.
சரி.
இதில் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் இப்போ இதுக்கு மாறிட்டேன்.
ஆ ஆ ஆ. ஓகே.
இப்போ இதுவும் இல்லை இதுவும் இல்லை, கண் அளவு. கண் அளவுன்றது எப்போ வரும் தெரியுமா?
ஆ.
நீங்கள் டேபிள் ஸ்பூனும் வேணாம் டீஸ்பூனும் வேணாம், செஞ்சு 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 பழகிரும். அதுக்கப்புறம் அவங்க என்ன அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்கள் மனசுக்கு உங்கள் கண்ணுக்கு தெரியும். அது வந்து பிஹெச்டி லெவல் சரியா?
அதே ம்.
இது வந்து பிகினர் லெவல், இது வந்து இன்டர்மீடியட்டு, அது நைட்மேர், அதாவது அட்வான்ஸ்டு.
பிகினர். ஆ. இது எல்லா கடையிலும் கிடைக்குமா அந்த ஸ்பூனு?
எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அமேசானில் கூட இருக்குது. நான் லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
சரி சரி. Thank you. இந்த மாதிரி பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்பூனு.
சரி, கண்டிப்பாக.
ம்.
இப்போ நான் சொன்ன மாதிரி வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்து நல்லா வதங்கிடுது. இந்த இந்த ப இந்த பதத்துக்கு வதங்கிடுது போதும். இப்போ நான் இந்த பலா வந்து இடித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, பலாக்காய் இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், நான் அதை சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு இதே சூட்டில் அதையும் ஒரு வதக்கு வதக்கிடுவோம். வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ள நம்ம நெக்ஸ்ட் வந்து மல்லியும் புதினாவையும் இடிச்சு தந்துடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா வதக்கிட்டே இருக்குது. அந்த பலாக்கா வந்து வதங்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நான் இப்போ மல்லி புதினா இடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் மல்லி. மல்லி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதினா. இதில் புதினா சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மல்லி புதினா பாக்கி வைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டில் ஃபைனல் கார்னிஷுக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம் அது. சரியா? அதனால் இப்போ நம்ம போய் அதை இடிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா இடிச்சிட்டோம். இந்த அளவுக்கு இடித்தா போதும். பாருங்கள், செதைச்சிருக்கேன் பாருங்கள். இடி அது எது நல்லா செதைச்சிட்டேன், போதும். இதுக்கு மேலே நம்ம இடிக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இல்லை. கடைசியாக இந்த கொ இந்த கல் குழவி எல்லாத்தையும் வாஷ் பண்ணுறது தான். ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்
அதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம் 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 என்ன அந்த கல் எவ்வளோ வெயிட் இருக்கும்?
சரி வாங்க, இதை சேர்த்து வதக்கிடலாம். இது ஒரு பதினோரு கிலோ இருக்கும் வெயிட்டு.
லெவனா?
லெவன்
லெவன் கேஜிஸ். வா, ஏய், அதே சரியான ஒர்க் அவுட் போல தூக்கி வச்சாலே.
லெவன் கேஜிஸ். ஆமாம், இதை இடிச்சா நல்லா ஒர்க் அவுட் தான். வாங்க இப்போ பாருங்க, இந்த பலாக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இப்போ நான் இதில் மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிடுவோம். சேர்த்துட்டு ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதினா அண்டு கொத்தமல்லி போட்டு நல்லா சூப்பராக வதக்கியாச்சு. நல்லா சூப்பராக வதங்கி எடுத்து அண்டு இப்போ நம்ம தக்காளி பழம் நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், அதை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம், ஒரு கிளாஸ் போட போகிற அரிசிக்கு எதுக்குப்பா இவ்வளோ பலாக்கா போட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோடய ஃபுல் டே மீல்ஸே வந்து வேறு எதுவுமே கூட்டோ காயோ எதுவுமே கிடையாது, இது மட்டும்தான். ஸோ பலாக்கா சாப்பிட போகிறேன், எனக்கு பலாக்கா கொஞ்சம் ஃபேவரேட்டாக பிடிக்கும். ஸோ அதனால் அது வந்து ரைஸை விட அந்த பலாக்காவும் இருந்ததுன்னா நான் தொட்டு சாப்பிட்ற கூட்டுக்கு சாப்பிட்ற வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். அப்படியே ஒன் மீலாக போய்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் பச்சடி செய்ய போகிறேன்னா தொட்டு சாப்பிட்றலாம். சில பேர் தயிர் ஊற்றி இப்போ வதக்கிட்டு செய்கிற மெத்தட் இருக்குது. பட் நான் வந்து அதை மாதிரி செய்ய போகிறது இல்லை. அது வந்து மெத்தட் டூ. அதுக்கு இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் கம்மியாக போடும்போது தயிர் ஊற்றினா அது ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ நான் தயிரை போட்டேன் கூட்டத்தோட கூத்தம் கோவிந்தா மாதிரி ஆகிடும். அதனால் அது வேணாம். சரியா? இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி போனாமல் இது வதங்கிறதுக்குள்ளே இந்த டைம் ஃப்ரேம் ஒர்க்குன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து அதில் வந்து நான் இப்போ நம்ம என்ன மசாலா முதல்ல போட்டோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டோமா?
ம்
ஸோ அதே பட்டை கிராம்பு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன் நம்ம உரல் உலக்கையில். ஸோ அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதான் மொத்த கரம் மசாலான்னு சொல்கிற இப்போ பிரியாணிக்கான மசாலா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான காரம் போட்டுடலாம். பச்சை மிளகா ஆல்ரெடி இடித்து சேர்த்துருக்கேன் மூணு. பட் காரப்பொடி வந்து ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டரை டே ரெண்டரை இங்கே எப்படி நான் போட்டிருக்கேன், ரெண்டரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். சரியா?
ஓகே. இது நீங்களா ப்ரிப்பேர் பண்ண பொடியா?
இது நான் பண்ண ப்ரிப்பேர் பண்ண பொடி. இது வந்து தனி மிளகாத்தூள் நான் ப்ரிப்பேர் பண்ணது. நல்லா ஈஸியாக இருக்கும். அதுவும் இந்த உரல்ல வச்சு இடிச்சிருக்கேன், வறுத்துட்டோம்.
சரி. எங்கள மாரி பேச்சுலர்ஸ்லாம் இந்த மாரி பொடி வேணா குடுப்பீங்களா?
ஆ செஞ்சிட வேண்டியதான் சீக்கிரமாக.
ஆ.
நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுக்காகவே ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆர்என்டி பண்ணிவிட்டு தந்துட வேண்டியதான்.
ஆ.
ரைட்டு. இப்போ உப்பு இப்போ சேர்க்கலாமான்னு கேட்பீங்க.
ம்.
இப்போ உப்பு இப்போ சேர்க்க வேணாம். தண்ணி சே அரிசி போட்டு வதக்கிட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துப்போம்.
ம்.
ஏன்னா அதுதான் என்னோட மெத்தட். எப்போவுமே உப்பை நீங்கள் பார்த்துடுவீங்க, கடைசியாக தான் சேர்த்துவேன். பிரியாணிக்குமா அப்படின்னா ஓகே சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இதெல்லாம் சேர்ந்து ஒரு டூ மினிட்ஸ் இதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும்.
சரி.
அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் பாக்கி இன்க்ரீடியன்ஸை சேர்த்துப்போம்.
ஓகே.
இதில் நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டேல் அப்படின்னா நல்லா சக்கச்சவேர்னு செவந்த வானம் செவந்த பூமின்ற மாதிரி இருக்கும்.
ஆ.
பட் இன்றைக்கி வந்து நம்ம இந்த மிளகா போட்டனால அந்த அளவுக்கு கலர் இதில் இருக்காது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
டைம் இருந்தா ஒரு பேச்சுலர்ஸ் கேள்வி இப்போ ஒண்ணு கேட்கலாமா?
ம் கேட்கலாமே. இது வதங்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கே, சொல்லு.
ஒண்ணும் இல்ல.
ம்
இப்ப நீங்க இப்ப நாங்க ஒரு பேச்சுலர் என்ன பண்ணுவோம்னா, இருக்கிறத வச்சுட்டு சமைச்சுட்டு போயிருவோம்.
ம்
இப்போ இந்த குக்கர் வச்சு தான் கேள்வியே.
ஓ
இந்த குக்கர் இருக்கு. இப்ப நாங்க வந்து தேடி போய் இந்த குக்கர் வாங்க மாட்டோம். ஏதோ ஒரு குக்கர் வாங்கிட்டு வந்துட்டு அதுல செஞ்சுருவோம்.
ம்
இப்போ நீங்க இந்த குக்கர் வாங்கியிருக்கீங்கன்னா, ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக் ரீசன் இருந்திருக்கணுமே!
நான் வந்து பிராண்டை பேஸ் பண்ணி எந்த குக்கரும் வாங்க மாட்டேன்.
ஆ.
ஏன்னா இப்போ எல்லா காம்படிட்டிவ் பிராண்டுமே வந்து நல்லா தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் பிராண்டை பேஸ் பண்ணி நான் குக்கர்ஸ் பார்க்க மாட்டேன்.
சரி.
நான் குக்கருக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது.
ம், ம்.
ஒரு குக்கர் வந்து என்கிட்ட இருக்கணும்னா அந்த குக்கருக்குன்னு ஒரு சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும்.
ஆ.
அது எப்படி இருக்கணும்னா நல்லா கனமாக இருக்கணும்.
ஆ.
அடி வந்து கனமாக இருக்கணும்.
சரி.
ஆனால் அந்த அடி கனமாக இருக்கிறது வந்து சாண்ட்விச் பாட்டமாக இருக்கக்கூடாது.
ம்.
சாண்ட்விச் பாட்டம்னு ஒன்று இருக்குது. அதனால நம்ம சா பிரெட் பிரெட் பட்டர் ஜாம் தான் எனக்கு தெரியும்.
<laughs>
அது என்ன சாண்ட்விச் பாட்டம்னா எனக்கு தெரியாதுன்னா, சாண்ட்விச் பாட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தனி பாட். இப்போ ஒரு பிளேட் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு இமேஜினரி சொல்கிறேன்.
ஆ. சரி.
இப்போ வந்து ஒரு ஒரு பாத்திரத்துக்கு கீழே ஒரு ஸ்டாண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
ஒரு சின்ன ஸ்டாண்ட் அந்த பாத்திரத்தை ஒட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
கொஞ்சம் கனமாக இருக்குது பார்க்கறதுக்கு, தூக்கினா நல்லா வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது லாங் ரன்ல வந்து உபயோகப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, நாட் ஆல் கேசஸ், ஒரு சில சாண்ட்விச் பாட்டங்கள் வந்து உறிஞ்சு அப்படியே வந்துடுது.
ஆ, ஆ. ம். ஆ. ஓ! தனியா.
என்னோட ரெண்டு ரெண்டு குக்கர் நல்ல ஹை பிராண்டு, நல்ல பைசா கொடுத்து வாங்கினதே மூவாயிரத்தி நானூறுரூவா கொடுத்து எட்டு வருஷம் முன்னாடி வாங்கின குக்கரில் இருக்கிற அதுவே வந்து பேர்ந்துட்டு வந்துருச்சு.
ஆ. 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 Okay, okay.
So அது யூசேஜ் தான் ரீசன். ஸோ அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ ட்ரைப்ளை வந்ததுக்கப்புறம் I'm so happy about triply, because triply வந்து நல்லா கனமாக இருக்குது.
ம். ம், ம், ம்.
ஸோ அதனால என்னோட நேற்று எபிசோட்லேயுமே இல்பச்சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கனமாக வந்திருக்கும்.
ம். ம்.
ட்ரைப்ளை வந்து எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு, லிட்டரலாக நைஸ்.
சரி.
ஸோ அதனால் ஒரு குக்கர் வாங்கினேன்னா அந்த ட்ரைப்ளை குக்கரானு பார்த்து வாங்கணும்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து அலுமினியமோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ உங்கள் இஷ்டம். பட் அந்த காலத்துலலாம் வந்து இண்டோலியம் வந்தது.
ம்.
இப்போ வருதுன்னா வெறும் அலுமினியம் தான். வெறும் அலுமினியத்தில் யூஸ் பண்ணுறது அவ்வளோவா நான் சேஃபாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். Because அது ஓகே, குக்கிங் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். பட் ஸ்டில் எனக்கு அந்த அலுமினியத்தில் யூஸ் பண்ணணுமா அப்படின்னும் போது இண்டோலியமும் ஒன்று தான் அலுமினியமும் ஒன்று தான்ற மாதிரி இப்போ நிறைய பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்.
அதுக்குள்ளே நான் அந்த டிஸ்கஷனுக்குள்ளே கான்ட்ரவர்சிக்குள்ளே நான் மூக்க நினைக்கல.
ம்.
பட் அலுமினியம் மெல்லிசாக இருக்குது, இண்டோலியம்னா கொஞ்சம் கனமாக இருக்குது.
ம்.
ஸோ அதனால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இண்டோலியம் தான்.
சரி, சரி, சரி.
அதனால கூட உங்களுக்கு குக்கர் காட்டுறேன், அப்படியே அங்கேயே இங்கேயே இருக்கு.
ஆ சரி, அது குக்கர் காமிச்சிட்டு இருக்கேன். ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா twenty five years old cooker. This is pressure pan, this is not cooker, this is called as pressure pan.
ம். ஆ.
இந்த ப்ரெஷர் பேன் வந்து எனக்கு எவ்வளோ பளிச்சுன்னு தேய்ச்சி வச்சிருக்கேன் பாரு. இது இண்டோலியம், அலுமினியம் அலுமினியம் சொல்லி விற்பாங்க, ஆனால் அது இண்டோலியம்.
ம்.
இதில் வந்து நான் ஏதாவது பக்ஷணம் பண்ணுறது, இப்போ ரெண்டு கிளாஸ் பிரியாணி போட்டு பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அரிசி உப்புமாக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு எண்ணெயில் பொரிக்கணும்னா கூட இலையை வச்சு பொரிச்சிருவேன். இது எவ்வளோ மல்டிபிள் பால்ட்டு பாரு. குக்கர்காரன் கூட கண்டுபிடிச்சவன் இப்படி மல்டிபிளாக யூஸ் பண்ணுவானான்னு தெரியாது, நான் பண்ணுவேன் யூஸ்ஃபுல்லாக அந்த மாதிரி.
நான் இவ்வளோ நாள் இது ரெண்டும் குக்கர் தான் நினச்சிட்டு இருந்தேன்.
இது இது ப்ரெஷர் பேன். இது ரவுண்டாக இருக்கு பாரு, அகலமாக இருக்கு பாரு. இது ப்ரெஷர் பேன் இதுக்கு பேர்.
ஆ. இப்போதான் டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
இது ப்ரெஷர் குக்கர்.
அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது.
நான் யூஸ்வலாக வெயிட் போட்டு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். ரைஸ் வெரைட்டிஸ்லாம் பண்ணாலே தம் போட்டு குக் பண்ணுறது தான்.
ம்.
எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, தம் தான் நம்மளுக்கு செட் ஆகும். இன்றைக்கி நம்ம தம் போட்டு தான் செய்ய போகிறேன். சரியா?
சரி, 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 சரி.
இப்போ உங்கள் டவுட்ஸ் கிளாரிஃபை ஆயிடுச்சா? வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
ஆ கிளியர் ஆயிடுச்சு கிளியர். இன்னைக்கு தான் ஆனால் புது விஷயமே லேர்ன் பண்ணியிருக்கேன். Pressure pan, cooker.
இது ப்ரெஷர் பேன், இது ப்ரெஷர் குக்கர். மேபி சமையல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்.
ஆ. ஆ.
பட் உங்க உங்களுக்கு பேச்சுலர் இருக்கணும்.
நாங்கள் நான் காமனாக வந்து ஏ அந்த குக்கர் எடுத்துட்டு வாடா அப்படின்றோம்.
ஓ, இது ப்ரெஷர் பேன், இது ப்ரெஷர் குக்கர், அவ்வளோதான். சரி, இது இது ஃபைவ் லிட்டர்ஸ்,
இது இது எத்தனை லிட்டர் இருக்கும்? ஃபைவ் லிட்டர். ம்.
இது அஞ்சு லிட்டர் இது. சரி, இப்போ நெக்ஸ்ட்டு நான் இதில் அரிசி போட்டு வறுக்க போகிறேன். சரியா? அரிசி நான் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
ஊற வச்ச அரிசியை வடி வடிச்சிருக்கேன்.
ம்.
நான் இதை சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து எப்போவுமே ஒரு டூ மினிட்ஸ் அது வறுக்கணும்.
ம்.
அப்போ தான் என்ன ஆகும், அந்த அரிசி வந்து குக்காகி வந்ததுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக பொலப்பொலன்னு இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம். பகிலே எண்ட் ரிசல்ட் வந்து எப்படி தெரியுமா இருக்கும், நல்ல ஒரு நிறைய ஜாக் ஃப்ரூட் தான், இந்த மாதிரி பீசஸ் தான் நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
சரி, இது இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வதங்கட்டும், சிம்மில் இருக்கட்டும்.
சரி.
நம்ம வந்து தண்ணி அடுத்த சேர்த்துப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தண்ணி இந்த குழவி அம் அந்த உரல் உலக்கையெல்லாம் வாஷ் பண்ண தண்ணி இருக்கு இல்லையா, அதுவே நான் ரெண்டு கிளாஸ் ரெண்டு போர்ஷன் எடுத்து வச்சுருக்கேன். ஒன் is to two இதான் அளவு. இப்போ வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு டேபிள் ஒரு டேபிள் ஸ்பூன். ஆனால் நான் முதல்ல சமையல் பண்ணும்போது இப்படி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்க மாட்டேன், எடுத்து இதை கையில் வச்சுப்பேன்.
ம். ஆ. வச்சு அளவு பார்த்துக்கிறது.
இந்த ஒரு டேபிள் ஸ்பூனே போதுமான அளவு தான்.
அப்புறம் நம்ம கொதிக்கும் போது எப்படின்னா, மொத்தமாக கொதிக்கும் போது ஒரு உப்பு வந்து ஒரு சொல் தூக்கலாக இருக்கணும்.
ம்.
ஒரு சொல் தூக்கலாக இருந்ததுன்னா கரெக்டான அளவுன்னு அர்த்தம். ஸோ ஒரு சொல் தூக்கலாக இருக்க வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதில் வந்து நிறைய ஜாக் தண்ணி அளவு உங்களுக்கு வந்து நிறைய கம்மியாக விட்டுருக்கோன்ற மாதிரியே ஃபீல் ஆகும். பட் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சைட்லேருந்து பபுள்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நல்லா நம்ம நல்லா கொதிக்கிறது தான் எடுத்தோம். நான் எடுத்து நம்ம அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சிம்முக்கு வச்சுருவோம். வச்சுட்டு இதை போட்டுருவோம். மல்லியும் புதினா இலையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு மிக்சிங் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிம்மில் வெயிட்டு போடாமல் இருபது நிமிஷத்துக்கு வைக்க போகிறோம். வெயிட்டு போட போகிறது இல்லை, குக்கரை மூட போகிறேன். வெயிட்டு போடாமல் இருபது நிமிஷம், twenty minutes on low flame. இப்படியே இருக்கட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். சிம்மில் வச்சுட்டு இப்போ வெயிட் நீங்கள் போடுறதா இருந்து ஒரு விசில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கூட டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம் தான் கணக்கு வச்சுட்டிங்கன்னா கரெக்டாகிடும். இல்லைனா எனக்கு விசில் வந்து ரெண்டு விசில் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, உள்ளே குழஞ்சிருமோ அரிசி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் பயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு சிம்லேயே அப்படியே ஓப்பன்லேயே மூடி வச்சுருங்க. கடைசி அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்க ப்ரெஷர் உள்ளுக்குள்ளேயே இருக்கும்.
ம்.
அந்த ரீட்டைன்டு ப்ரெஷரை நம்ம அடுப்பு அணைச்சிட்டோம்னா கரெக்டாகிடும்.
ம்.
சரியா? இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு இதை பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்ப்போம். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து. நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான்
ஆ.
அரோமேட்டிக்காக இருக்கே, வாவ். என்ன கேமராமேன் சார், நல்லா இருக்குங்களா?
ம்.
இவர்
ஸ்மெல்லு தூக்குது.
ரைஸ் விட நம்ம போட்டுக்கிற ஜாக் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனாலும் சொன்னேனே நல்ல ஒரு டெக்ஸ்சரில் இருக்குன்னு. ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி போட்டதுக்கு கரெக்டாக அதோட வேலையை செஞ்சுருக்கு.
ம்.
என்ன ப்ரோ, சாப்பிட ரெடியா?
நான் ரெடி. எப்படியோ வச்சு கூட அப்படியே எடுத்துட்டு அப்படியே போயிடுவேன்.
நீங்கள் எலுமிச்சடி தூக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு எடுத்து தரேன், நல்லாவே சாப்பிடுங்க.
ம்.
நல்ல கேரமலாக இருக்குது பின்னாடி கருகலை, it's கேரமல் ஃப்ளேவர்.
ம்.
இது இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீ பார்க்கறது கருகின மாதிரி இருக்கும், ஆனால் கருகினது கிடையாது.
ம்.
ஓகே ரைட். தயிர் பச்சடி நானும் கலக்கவே இல்லை. தயிர் தயிர் கலக்கி தரேன் உங்களுக்கு.
சரி.
அப்படியே இருங்க, தயிர் பச்சடி கலக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ.
வெயிட். இதாச்சு, இதோ ஆயிடுச்சு உங்கள் ரைஸு ரெடி.
ம்.
ரைஸ் கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆற விட்டா இன்னும் உதிரி உதிரி ஆகிடும். பட் ஆனால் இப்போ நீங்கள் இப்போ சுட சுட சாப்பிடுங்க, ஆற விட்டுலாம் சாப்பிடக்கூடாது.
சரி.
இதோ உங்களுக்காக எடுத்துக்கோங்க, அப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
Thank you.
அப்போ ஓகே, இந்த ரெசிபி எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து ஃபீட்பேக்ஸையும் கண்டிப்பாக கொடுங்க. இன்னும் வீடியோ சந்திக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம், பாய்.
Bye bye.